ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் யாமினி Riya ராஜ்குட்டி. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் பார்த்துருந்தாலே எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஹாஸ்பிட்டலில் இருந்த வீடியோ தான், அதுக்கான கமெண்ட்டுக்கான ரிப்ளை வீடியோ தான் இது. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதமான ஒரு சிக்கல், அதனால தான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், பார்க்கலாம்.
என் பக்கம்.
ஐயோ உங்களுக்கு என்ன ஆச்சு? எனக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, முழுசாக படிச்சிட்றேன். ஃபஸ்ட்டு படித்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன். நிறைய ஸ்மைலி வீடியோலாம் போட்டிருக்கிறீங்க, கொஞ்சம் என்ன அழுவுற மாதிரி இந்த மாதிரிலாம் போட்டிருக்கீங்க, ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஐயையோ உங்களுக்கு என்ன ஆச்சு, உங்கள் வீட்டில் எதனா பிரச்சனையா, என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்கீங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ரொம்ப அழுவுற மாதிரி இது மாதிரிலாம் ஒரு பொம்மை போட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன உடம்பு சரியில்லையா, இல்லை எதனா பிரச்சனையா, எதனால இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சால்வ் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சால்வ் பண்ணிக்கலாம், கவலைப்படாதீங்க. ரொம்ப நன்றி. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அது மூலியமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவருக்கும் உங்களுக்கும் எதனா பிரச்சனையா, இல்லை வீட்டில் எதனா பிரச்சனையா, இல்லை என்ன உங்களுக்கு பிரச்சனை, ஏன் ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைனால தான் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மருந்து குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எங்களுக்குள்ளே எல்லாம் சால்வ் ஆகிடுச்சி. அதனால் எப்படி சொல்கிறது, அதனால் எதுவுமே இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கிறோம். இந்த பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய நலம் விசாரித்த எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, எனக்காக இவ்வளோ கேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தைங்க இருக்காங்க, நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா? யோசிக்காமல் பண்ணதுனால தான் இந்த மாதிரி வந்து உக்காந்துருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா, பாப்பா எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா? பாப்பா நல்லா இருக்கா, சந்தோஷமாக இருக்கிறா. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஃபேஸ் பண்ண கற்றுக்கோங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபேஸ் பண்ண கற்றுக்கிறேன், இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன். கண்டிப்பாக கண்டிப்பாக என்னுடைய நலம் விசாரித்த எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட். இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக யாமினி Riya ராஜ்குட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.